படித்ததில் பிடித்தது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பாரசீக மன்னன், அவனுக்கு மீனுன்னா ரொம்ப ஆசை. அப்போது ஒரு நாள் ஒரு மீனவன் நல்ல பெரிய மீனை கொண்டு வந்து மன்னனுக்கு அர அரண்மனைக்கு வந்து மன்னன்கிட்ட கொடுத்தான். மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம், நல்ல பெரிய மீன் கொடுத்துருக்கான்ட்டு சந்தோஷப்பட்டு நூறு பொண்ணு அந்த மீனவனுக்கு கையில் கொடுத்தாரு. அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டான், நூறு பொண்ணு கிடச்சிருக்குல்ல ஒரு மீனை கொடுத்துட்டு அப்படின்னு சந்தோஷப்பட்டு வெளியே போனான். அப்போ அரசருடைய மைத்துனர் அதை தாங்க முடியல அவருக்கு. அப்போது அரசர்கிட்ட சொன்னார், புலவர்கள் வந்து பாடல் படித்தாலும் அந்த நூறு பொண்ணு கொடுக்குறீங்க, ஒரு ஆஃப்டர் ஆல் மீனவன் வந்து ஒரு மீனை கொடுத்ததுக்கு அதுக்கும் நூறு பொண்ணு கொடுத்துருக்கீங்களே, புலவர்கள் இதை தெரிஞ்சால் வருந்துவாங்க, நம்ம புலமையும் இதுவும் ஈக்குவல் ஆகுமா அப்படின்னு நினப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யணும்னு கேட்டார் அரசர். நீங்கள் கொடுத்த பணத்தை எப்படியோ திருப்பி வாங்கிருங்க, கொஞ்சம் கொடுங்க அப்படி சொன்ன. அப்போ நான் எப்படி அதை கொடுத்ததை வாங்கிறது அப்படிங்க. ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேளுங்க, அவன் பதில் கரெக்டாக சொல்லலைன்னா அப்போ அந்த பணத்தை கொடுன்னு வாங்கிருங்க. அப்போ என்ன கேள்வி கேட்குறது? இந்த மீன் ஆணா பெண்ணா அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஆணுன்னு சொன்னானா ஆண் மீன் நான் எனக்கு வேண்டாம்னு சொல்லிருங்க, பெண் மீன் நானா பெண் மீன் எனக்கு வேண்டாம், ரெண்டும் இல்லாததான் வேணும்னு அப்படியே சொல்லிடுங்க. அந்த கொடுத்த பணத்தை வாங்குங்கன்னா அவனுக்கு பொறாமை. அதே போல் மன்னர் கேட்டார், அவன் இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை பொதுவான மீனுன்ட்டான். உடனே அரசருக்கு சந்தோஷம் வந்துருச்சு, நம்ம கேட்ட கேள்விக்கு நல்ல புத்திசாலித்தனமாக பதில் சொல்கிறான்னுட்டு சந்தோஷப்பட்டு இன்னும் ஒரு நூறு பொண்ணை கொடுத்தாரு. இந்த மைத்துனருக்கு பற்றிக்கிட்டு வந்துச்சு, என்னடா ஒரு நூறு பொ பொண்ணை கொடுத்து அதை வாங்குன்னு சொன்னால் இப்போ ரெண்டாவது நூறு பொண்ணை கொடுத்துட்டாரே அப்படின்னு என்ன செய்யன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
அந்த நேரம் இந்த மீனவன் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டு இரநூறு பொண்ணு கிடச்சிருக்கு கையில் அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டு கிளம்புறான். அது பை ஓட்ட பை, ஒரு நாணயம் கீழே விழுந்துச்சு, ஓடிருச்சு. ஓடுனா அவன் குனிஞ்சு அங்கே இங்கே தேடுறான், அந்த ஒத்த பொண்ணு எங்கே விழுந்துச்சு அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். இதான் சாக்குன்னு அந்த மைத்துனர் என்ன சொல்லிட்டான் அரசர்கிட்ட, நீங்கள் இரநூறு பொண்ணு கொடுத்துருக்கீங்க, அதையும் வாங்கிக்கிட்டு ஒரு பொண்ணு கீழே விழுந்தா என்ன, அதை விட்டுட்டு போகக்கூடாதா? இவன் ரொம்ப பேராசக்காரனாக இருக்கான், அந்த ஒரு நாணயம் கீழே விழுந்ததை சகிக்காமல் தேடி எடுத்துக்கிட்டு போகிறானே, அதுக்கே நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்கலாம் அப்படின்னு ஊதி விட்டான் அமைச்சர். நான் இது சொன்ன உடனே சரின்னு அரசர் பழையபடி அந்த மீனவனை கூப்பிட்டு, ஏன்பா நானும் இரநூறு பொண்ணு கொடுத்தேன்ல, ஒரு நாணயம் கீழே விழுந்துச்சுன்னா என்ன, அதை போய் ஏன் இப்படி தேடிக்கிட்டு இருக்க, உனக்கு இன்னும் பணத்தாசை தீராதா அப்படின்னு கேட்டார். அரசை வணங்கிக்கிட்டு, அரசே, அந்த ஒரு நாணயத்துக்காக நான் கீழே விழுந்து தேடி கண்டுபிடிச்சி எடுக்க இல்லை, அந்த நாணயத்தில் ஒரு பக்கத்தில் உங்களுடைய உருவம் இருக்குது, இன்னும் ஒரு பக்கத்தில் நாட்டினுடைய இலட்சியம் இருக்குது. அது கீழே இருந்துச்சுன்னா யாரும் படை வீரர்கள் வந்தாங்கன்னா காலில் மிதிப்படும், அப்போது அதுக்கு இது கிடையாது, மதிப்பு இல்லாமல் போயிடும். காலில் மிதிப்பட்டால் புனிதம் போயிருமில்ல. அதுக்காக தான் நான் அதை தேடி எடுத்தேனே ஒழிய நான் பணத்தாசையில் நான் செய்யலை அப்படின்னா. மேற்கொண்டு அரசருக்கு சந்தோஷம் வந்துச்சு. மேற்கொண்டு ஒரு பொண்ணு கொடுத்தாரு. ஆக ஒரு மீனை கொண்டு வந்து கொடுத்து முந்நூறு பொண்ணு வாங்கியிருக்கான். என்ன காரணம்னா அணுகுமுறை. ஒரு காரியத்தை எப்படி அணுகுனா செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை அணுகுமுறை. நன்றி நேயர்களே.